Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய் மகனே, இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாய் மகளே. உன் ஆயுசு காலத்தை குறித்தும் உன் பலவீனத்தை குறித்தும் கவலை கொண்டிருக்கிற மகளே, கர்த்தர் உன்னிடத்திலே சொல்லுகிறார், நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளையும் அவர்களுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் அவர்கள் செழித்திருக்கும்படி வாழ்ந்திருக்கும்படி அமைதலோடு கூட நீ வாழுகிறதையும் காணும் மட்டும் உன் ஆயுசு காலம் முடிவதில்லை. நான் உனக்கு பலத்தை கொடுத்து சகாயம் பண்ணுவேன். நீ இஸ்ரவேலுக்கு, அதாவது உன் பிள்ளைகளுக்கு செழித்திருக்கும் காலத்தை, அவர்கள் சமாதானத்தோடு கூட வாழும் காலத்தை காணும் மட்டும் தேவன் உன்னை கைவிடுகிறது இல்லை. அவர் உன் ஆயுசு காலங்களை கூட்டிக் கொடுப்பார், பூரணப்படுத்துவார். உனக்கு பலத்தை கொடுத்து அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் சொல்வது எல்லாம் வாய்க்கும். நீ சந்தேகம் கொள்ளாதே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இதோ மகிழ்ச்சியோடு கலிகூர்ந்து கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன் ஆயுசு நாளை பூரணப்படுத்துவார். ஆமேன்.